We have a special segment, நிறைய இருக்கு பேச போறோம். பட் பிஃபோர் that எல்லாரையும் welcome மட்டும் பண்ணிடுங்க.
எஸ், thank you. வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. முதல் வணக்கம் வந்து பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு. என்னோட ஒவ்வொரு படத்துலையுமே என் கூட இருந்திருக்கீங்க. ஸோ ஒரு நல்ல ப்ராடக்ட் வரும்போது அதை நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க. ஸோ அது இந்த படத்துலையும் நடக்கும். ஸோ இந்த படம் பார்த்தா அவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். எவ்வளோ பிடிக்குதோ அதை அப்படியே கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன் நான். அண்ட் வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வசந்த் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார் வந்ததுக்கு. And Ponram sir, thank you so much sir for the wonderful words. And வந்திருக்க எல்லாருக்குமே நன்றி. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து நிறைய பேசுறேன். Thank you.
So இவ்வளோ மாசா உங்களை வந்து கூப்பிட்டுருக்கேன், பட் அவர் கியூட்டா உங்களை பூக்கி மியூசிக் டைரக்டர் அப்படின்னு வந்து சொன்னாங்க. Actually that also suits you இல்லைங்க? ஓகே, ஸோ சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
சூப்பர், நல்லா இருக்கேன். வெரி எக்ஸைட்டட் ஒரு ஆண்பாவம்.
அதாவது ரிலீஸ் ஆன எல்லா பாடல்களும் இப்போ வரைக்கும் ரொம்ப ட்ரெண்டிங்கா சூப்பரா வந்து போயிட்டு இருக்கு. ரெண்டு பாடல்கள் வந்து ஆல்ரெடி ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பாடல் உருவான கதையை பத்தி சொல்லுங்க. ஒரு ஸ்டோரி இருக்கும் கண்டிப்பா, ஒரு பாட்டுக்கு பின்னாடினா அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த பாடல்கள் உருவான கதையை பத்தி சொல்லுங்க.
ஸோ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ரியோனா வந்து எனக்கு கண்ணவீசி சாங்லேருந்தே தெரியும், ஷார்ட் ஃபிலிம்லேருந்து. ஸோ எப்பயுமே வந்து அவர் ஜெயிக்கணும், அதை பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. ஸோ அந்த ரூட்டிங் ஃபார் சக்ஸஸ் வந்து எல்லா படத்துலையும் அவர் என்னை ட்ரஸ்ட் பண்ணி சூஸ் பண்ணும்போது நான் திருப்பி அவருக்கு ஒரு சாங் அதுக்கு கொடுக்கணும்னு ட்ரை பண்ணி ஒவ்வொரு தடவை ட்ரை பண்ணும்போது தான் அது உருகி உருகி இப்போ அடுத்து
ரசிக்கிறதுனால தான் அந்த உருகி உருகி அப்படி பாடல்லாம் போடுறீங்களா?
அவர் என்னை உருகி உருகி ரசிக்கிறாரு ஒரு அண்ணனா. ஸோ அதனால
அப்ப அவர் தானேங்க மியூசிக் போடணும். அப்ப அவரு லிரிக்ஸ் கூட எழுதியிருக்காருல்ல?
அந்த பாடல்லாம் அதை நேரத்துக்கு ஞாபகப்படுத்திட்டீங்க.
அது ஏங்க ஞாபகப்படுத்துறீங்களா? அப்ப அதுக்கு ஒரு கதை இருக்கு.
எல்லா படத்துலையும் வந்து ஒரு பாட்டு வந்து தம்பி ஒரு பாட்டை ஒதுக்கி வச்சுரு அப்படின்றவாரு எழுதுறதுக்கு. இப்ப பாடுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
அது அடுத்த சர்ப்ரைஸா வருது. இல்ல, இதுல பாடி இருக்கீங்களா நீங்க? ஓ, அது வெளியா இருக்கா?
இல்ல, வெளியே வர விடல, சில பேர் விட விட மாட்டேன்ட்டாங்க.
பட் I think next மூவிக்கு நீங்க அவரை பாட வைக்கணும்னு நினைக்கிறேங்க. ஹீரோனால என்ன முடியாது, அவர் நடிப்பாரு, லிரிக்ஸ்.
வேண்டாம், என்கரேஜ் பண்ணாதீங்க, அவர் கெடுக்காதீங்க.
கண்டிப்பா நம்ம பாடியே ஆகணும், அவரோட ஃபேன்ஸோடைய கோரிக்கை அது. ஓகே ஓகே, ரெண்டு பாடல்கள் ஆல்ரெடி சூப்பர் ஹிட்டா வந்துட்டே இருக்கு. அடுத்த மூணாவது பாட்டு எப்ப ரிலீஸ் பண்ண போறீங்க?
மூணாவது பாட்டு இன்னைக்கு ஈவினிங். இப்போ
ஈவினிங்? இப்போ ஆல்ரெடி ஈவினிங் சுப்பு பண்ண நம்மளோட டைரக்டர் நம்ம கூட இருக்காங்க. Ladies and gentlemen, let's give it for Kalaiyarasan Thangavel. But this is your exclusive time and இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான மேடை. Please go ahead.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக மீடியா நண்பர்களுக்கு. நீங்கள் சொன்னதை எனக்கு கேட்டுச்சு, அந்த பட்டிமன்றம் நடந்துட்டு இருக்கும்போது நாங்கள் தான் பாவம் அப்படின்னு. ஆமாண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்போ உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. முக்கியமாக ஸ்ருதி டிவி கபிலன் சார், கலிலியோ ரஹ்மான் சார், அவங்க எல்லாருமே ட்ரெய்லர் ரொம்ப மென்ஷன் பண்ணி எழுதியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. அவங்க சார்பாக அவங்களுக்கு நன்றி சொல்கிறது மூலமாக அவங்க எல்லாத்துக்குமே நான் ரொம்ப பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். படமும் உங்களை ஏமாத்தாதுன்னு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் அந்த படத்தை பார்த்துட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அப்படியே நான் நன்றி உரை தான், ஆனால் அதை கொஞ்சம் வேற மாதிரி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். டக்குன்னு சொல்லிடுறேன். வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக மிஸ்கின் சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். நான் பெரிய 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 ஃபேன் சார். சொல்லாமல் உங்ககிட்ட வந்து நான் செல்ஃபி எடுத்துக்கிட்டேன். எனக்கு அவ்வளோ பிடிக்கும் உங்களை. நீங்கள் சொன்னதுனால தான் டேவிட் மேமட் எனக்கு அறிமுகம். நீங்கள் சொன்னதுனால தான் செவன் சாமுராய் எனக்கு அறிமுகம். நீங்கள் சொன்ன எல்லா புத்தகத்தையும் வாங்கி வாங்கி தேடி தேடி படிச்சிருக்கேன் சார். அவ்வளோ பெரிய ஃபேன். என் வீட்டில் வந்து அந்த ஒரு தனி லைப்ரரி மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சதுக்கு காரணமும் நீங்கள் தான். அந்த வகையில் இயக்குநராக நிற்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது சார். நான் இங்கே இயக்குநராக நிற்கிறதுல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது சார். ஸோ இந்த கதை வந்துட்டு ஆரம்பிக்கணும் அப்படின்னு அண்ணா விக்கி சொன்ன மாதிரி பாலா அண்ணனும் அவங்கெல்லாம் ஸ்பாட் சொன்னதுக்கப்புறம் ஒருத்தர் இதை வந்துட்டு திரைக்கதையாக எழுதிட்டாரு. ஒரே மாசத்துல எழுதினாப்புல. ஒரே மாசத்துல எழுதிட்டு அவர் வந்துட்டு அந்த படத்தை இயக்கியிருக்கலாம். ஏன்னா அவரும் ஒரு இயக்குனர் தான். இப்போ எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பரான படத்தை எடுத்துட்டு ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா கலை இதை பண்ணட்டும் அப்படின்னு எனக்கு விட்டு கொடுத்த சிவகுமார் முருகேசன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. அதுதான் விதை, அங்க ஆரம்பிச்சது தான். அவர் அதை பவுண்டா கொண்டு வந்து கொடுத்தது தான். அதுக்கப்புறம் நான் இதுல கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேட்டப்ப, பிரதர் இந்த கதை உங்களோடது, இதுக்கப்புறம் இதுக்குள்ள நான் வரவே மாட்டேன், நீங்க என்ன வேணா பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னாரு. நான் அவர் கொடுத்த பக்கங்கள் ஒரு 120 பக்கங்கள் 90 பக்கங்களா மாத்தி சில வசனங்கள்லாம் மாத்தி கொண்டு போய் நான் இதை படிக்க மாட்டேன் பிரதர், இதுக்கப்புறம் இது உங்களுது, கம்ப்ளீட்டா உங்களுது அப்படின்னு சொல்லி கூடவே இருந்து என்னை கைட் பண்ண சிவகுமார் முருகேசன் சார், அவருக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி. இந்த இடத்துல அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது. அடுத்து சரி ஓகே ஹீரோவா யார் எடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு படத்துல வரும் தெரியுங்களா, தேல்பத்ரி சிங் அப்படின்னு திரும்பி பார்த்தோன்னே அங்க ஒரு ஆட்டோ நிக்கல. அந்த மாதிரி எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆட்டோ எங்க ரியோ அண்ணன் தான். வேற ஆப்ஷனே கிடையாது. அவரை நாங்க வெளியவே விட மாட்டோம். டேட் இருக்கோ இல்லையோ நாங்க போய் அங்க கொத்து வச்சு உட்காந்துக்குவோம். அண்ணன் இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு, பண்றீங்களாலாம் கேட்கல, பண்றீங்க அப்படின்னு போய் உட்காந்துக்கிட்டேன். அவர் வாங்கி படிச்சாரு. படிச்சுட்டு அவர் அதுக்கப்புறம் உள்ள வந்தாரு. அவர் நிறைய கிரியேட்டிவ் இன்புட்ஸ் கொடுத்தாரு. அந்த ஒரு 3 மாசம் ப்ரீ ப்ரொடக்ஷன்ல என் கூடவே இருந்தாரு. எல்லா விஷயங்களையும் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாரு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த படத்துல அவர் ஹீரோ மட்டும் இல்லை, ஒரு கோ டைரக்டர் தான். சொன்ன சொன்ன டைமுக்கு வந்துருவாரு.
காலைல 8 மணிக்கு ஷாப்னா 7:30 7:45க்கு வந்துருவாங்க. ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் ஒரு போட்டி நடக்கும், யார் ஃபர்ஸ்ட் செட்டுக்கு வராங்க அப்படின்னு. முக்காவாசி மாளவிகா தான் ஜெயிப்பாங்க. அவங்க சொன்ன டைம்ல அவங்க வந்துருவாங்க. ஒரு 5 நிமிஷம் முன்ன பின்ன ரியோனே வந்துருவாரு, அந்த இடத்துக்கு வந்துருவாரு. ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணு. ரியோனால தான் எங்க டீம்ல இருந்து 4 பேர் இன்னைக்கு இயக்குனராக இருக்காங்க. ஸோ அவரை மென்ஷன் பண்ணாம இந்த இடத்த கடக்கவே முடியாது. கார்த்திக் வேணுகோபால் சார் என் குரு. அவர்கிட்ட வேலை பார்த்த 4 அசிஸ்டன்ட் டைரக்டர் இன்னைக்கு டைரக்டர். அப்ப பாத்துங்க அவர் எவ்வளவு நல்லா எனக்கு எங்க எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்துருப்பாரு. நானு, டியூட் விக்கி, சுனீத் சுகுமார் இங்க வந்திருக்காரு. அப்புறம் வந்துட்டு ஜோ படத்தோட இயக்குனர் ஹரிகரன் ராம். 4 பேர்த்துக்கும் அவங்க வந்துட்டு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்தாரு. ஒரு ஒரு சீன் எல்லாம் எங்களை வந்துட்டு எடுக்க சொல்லுவாரு, எடுக்க வந்துட்டு பின்னாடி இருந்து திருத்துவாரு, எல்லா இடத்துலயுமே திருத்துவாரு. எழுதுறதுல இருந்து டிஸ்கஷன்ல இருந்து எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காரு. ஸோ கார்த்திக் சார் இந்த படத்தை ஆரம்பிக்கும் போது நான் அவர் கூப்பிட்டு நீங்க தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் எனக்கு டைரக்ட் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னேன். இல்லை இல்லை, நீங்க தான் இயக்குனர், நீங்க தான் டைரக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ஆன் பண்ணி வச்சுட்டு கிளம்புனாரு. அவர் அன்னைக்கு ஒரு வார்த்தை சொன்னாரு, கலை நீங்க டைரக்டர் ஆக போறீங்க, டைரக்ட் பண்ண போறீங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க எத்தனை விஷயம் பிளான் பண்ணாலும் அதை விட பெரிய பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனா எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும், எப்பவுமே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதை மட்டும் மனசுல வச்சுட்டு எல்லாத்தையுமே கடந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. So thank you, thank you so much Karthik sir. சொல்லிடுறேன். Malavika, thank you so much Malavika. இந்த படத்துக்கு மாளவிகா கொடுத்த ஹரிக்கும் ஒரு பெரிய நன்றி. இந்த சக்தி கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர். தமிழ் பேசி நடிக்கணும், கரெக்டாக உள்வாங்கி நடிக்கணும், ஹீரோக்கு ஈக்குவலான ஒரு ரோல் மாளவிகாவுக்கு. சரி யாரை கேஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கும்போது நிறைய ஆப்ஷன் வந்தப்போ சஜஷன்ல மாளவிகா தான் ஃபர்ஸ்ட் வந்தாங்க. எனக்கு ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்துச்சு. சரி ஆடிஷன் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவங்களை கூப்பிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக வந்து எனக்கு ஒரு சீனை ஃபுல்லாக ஆடிஷன் பண்ணி காமிச்சாங்க. அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், மாளவிகா தான் நம்மளோட சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. Thank you, thank you so much Malavika. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோட technical team, technical crew, Madhesh Manickam and art director Meevin Vinod sir, Meenakshi, இவங்க எல்லாருமே. இவங்க ஏன் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இந்த படத்துல 33 நாள் 34 நாளுக்குள்ள மொத்தமா ஷூட் பண்ண முடிஞ்சது அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் மாதேஷ் அண்ணன். சும்மா பம்பரமா வேலை செஞ்சாரு. ஒரு நாளைக்கு 2 சீன் 3 சீன் 4 சீன்னால டக்கு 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 டக்குன்னு வச்சிருக்காங்க. அவங்களோட டீமுக்கு யுவராஜ் ப்ரோ, இவர் இளையராஜா அண்ணன், அவங்க அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப பெரிய நன்றி. அண்ணன் ஷார்ட் ரெடியான ப்ரோ, தம்பி வச்சிடலாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். அவ்வளோ பயங்கரமா வேலை செஞ்சாங்க. தேங்க்யூண்ணே, thank you so much Madhesh அண்ணன், மீவின் சார், மீனாட்சி, எல்லாத்துக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Sorry Jenson bro, thank you so much bro. உங்களோட எனக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தீங்கன்னு. எத்தனை தடவை டேட் கேட்டாலும் இன்னைக்கு ஒரு பேட்ச் இருக்கு சார் அப்படின்னு வந்தாலும் உடனே வந்துடுவாரு. பிரதர் ப்ரொமோஷன் இருக்குன்னா ஐயா நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் என்னைக்கு டைம் சொல்லுங்க, உடனே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி தான் வந்துடுவாரு. நிறைய டேக்கு சிங்கிள் டேக்லேயும் பண்ணி கொடுத்தீங்க.
நான் அட்வொகேட் மட்டும்தான் சொன்னேன், அந்த இதை படிச்சாரு, அட்வொகேட்டாவே மாறி வந்து நின்னாப்புல. ஒரு ஸ்லாங்ல ஒரு வித்தியாசம் கொண்டு வந்தாரு. கண்டிப்பா லப்பர் பந்தில் பார்த்த ஜென்சன் இதுல இருக்க மாட்டாரு. ரொம்ப சூப்பரா ஒன்று பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி Jenson bro. Sheela ma'am இன்னைக்கு வர முடியல. ஸோ அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. அவங்க ஒரு சூப்பரான ரோல் பண்ணியிருக்காங்க. அதை நான் இங்கே பெருசாக ரிவீல் பண்ண விரும்பல. படம் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். என்னோட ப்ரொடக்ஷன் டீம். அதுக்கப்புறம் இந்த கதை எல்லாமே முடிச்சுட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, 33 டேஸில் எந்த இடத்துலையுமே தடைகள் இல்லாமல் இதை முடிக்க முடிஞ்சது அப்படின்னா நான் கேட்டதெல்லாம் கொடுத்தாங்க. ரொம்ப பெரிய நம்பிக்கை அது. சக்திவேல் சார்லாம் நான் ஃபர்ஸ்ட் நாள் போய் பார்த்தேன். சக்திவேல் சார் வந்துட்டு அன்னைக்கு கதை கேட்ட அன்னைக்கு இருந்தவர் தான். படம் ஃபுல்லாக முடிச்சுட்டு போட்டு காமிக்கும் போது மட்டும்தான் திருப்பி வந்தார். அவ்வளோ நம்பிக்கை எனக்கு வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார், சக்தி சார். விஜய் சார் வந்துட்டு இவ்வளோ கூலான ஒரு ப்ரொடியூசர் என் வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லை. ஒரு 3-4 தடவை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வர்றது சட்டையர் தான் வரும். அப்புறங்களே படத்தை முடிச்சிருவீங்களா? சாரி சாரி சார், அப்புறங்களே படத்தை முடிச்சிருவீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நீ படத்தை வச்சு நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்களா? எப்போ பார்த்தாலும் சட்டையர் மட்டுமே போட்டு அவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ற விஜய் சார் ரொம்ப thank you sir. Vivek sir வந்துட்டு எப்படின்னா எக்ஸிகியூஷன் பார்ட்ல ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்கு அப்படின்னு போய் நிற்கணும் அப்படின்னா விவேக் சார்ட்ட போய் நின்றுலாம். கடைசியா சென்சார் வரைக்கும் கூட வந்து நின்னாரு. வெளில உட்காந்துட்டு, கலை ஒன்றும் பயப்படாதீங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்டால் இப்படி இப்படி ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறத. ஏன்னா ஒரு 5-6 சென்சார் அட்டன் பண்ணியிருக்காரு. என்னை ஃபுல்லாக கைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir, thank you so much sir. இந்த டீம்ல இன்னும் முக்கியமான 2-3 பேர் இருக்காங்க ப்ரொடக்ஷன்ல. நந்தா ப்ரோ, அர்ஜுன் ப்ரோ, எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பா என் கூட அதிகமாக குடும்பம் நடத்தின Mani brother, thank you brother, thank you, thank you so much brother. இந்த 2 வருஷம் நான் உங்களை ரொம்ப இம்சா படுத்திட்டேன். ஆக்சுவலாக உங்களுக்கு எனக்கு தான் இம்சை அரசனை கொடுத்துக்கணும். நான் அதிகமாக பேசினதும் மணி பிரதர் தான், அதிகமாக சண்டை போட்டதும் மணி பிரதர் தான், அதிகமாக சிரிச்சதும் மணி பிரதர் கூட தான். முந்தா நேரத்துல எஸ்எஃப்எக்ஸ் நைட் ஒரு 3-4 மணி வரைக்கும் உட்காந்துருக்கோம். எலி வேணா எலி புலி கேட்குது, என்ன புலி கேட்குறா ஒரு சொலோட இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் எங்க கூடயே தான் உட்காந்துருப்பாரு. காலையில வரைக்கும் கூடவே உட்காந்து எனக்கு எல்லா இடத்துலையுமே ரொம்ப பண்ணி கொடு. இன்னைக்கு ஒரு ஸ்டுடியோ புக் பண்ணோம்னா டக்குன்னு மணி பிரதர் கால் பண்ண எனக்கு புக் பண்ணி கொடுத்துருவாரு. Thank you brother, thank you so much brother, so grateful for you. இந்த 2 வருஷத்துல நீங்க எல்லா இடத்துலையும் என் கூட நின்றுருக்கீங்க, மறக்கவே மாட்டேன். ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். அப்புறம் இதுல முக்கியமா நடிச்ச Rajarani Pandian sir, A Venkatesh sir, Uma ma'am எல்லாருமே சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட்னு ஆக்சுவலாக இவங்களுக்கு தான் சொல்லியிருக்கணும். பாண்டியன் சார் ஒரு டைலாக் கொடுத்துட்டா போதும், அது எப்படி மெருகேத்துறதுங்கிறத நான் பக்கத்துல இருந்து பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். சில இடங்களில் நீங்க ஆச்சரியப்பட்டு போனேன் உங்களோட நடிப்பை பார்த்து, உங்களோட இம்ப்ரவைசேஷனை பார்த்து. ரொம்ப ரொம்ப நன்றி சார். எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. டெக்னீஷியன்ஸ் யாரையும் விட்டுற வேணாம்னு நான் நினைக்கிறேன். ஓகே, சாரி கொஞ்சம் டைம் எடுத்துக்கிறேன், பட் நான் எல்லாத்துட்டையுமே சொல்லிடணும்னு ஆசைப்பட்டேன். அதனால டிசைன்ஸில் சந்துரு பிரதர் அண்ட் எடிட்ல மச்சான் கேஜி, அவன் என்னன்னா எனக்கு இது எடிட்டர் மட்டும் இல்லை, இதுல ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்ட்டும் கேஜி வருண் தான். அதை யாரும் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டாங்க. எனக்கு எல்லா ஷாட்டுக்கும் ஸ்டோரி போர்டு போட்டு கொடுத்தது வருண் தான். அங்கே ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இன்னொரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை பார்த்தது வருண் தான். அவனை வீட்டுக்கு அனுப்பாம ஒரு 20 நாள் என் வீட்டில் உட்காந்து வேலை செஞ்சான். வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு என்னோட வசதிக்காக என் வீட்டில் உட்காந்து ஃபர்ஸ்ட் டிராஃப்ட்டும் சரி கடைசி டிராஃப்ட்டும் சரி வீட்டில் தான். இன்னைக்கு அவனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அவங்க ஊர்ல ஒரு பெரிய ஃபங்க்ஷன் அவங்க குடும்பத்துல. இல்லை மச்சான் படம் ரிலீஸ் ஆக போகுது, நீ இருந்தா நல்லா இருக்கும்னு சொன்னேன். கவலைப்படாத, இருந்து உன் கூட ரிலீஸ் முடிச்சுட்டு வச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொன்னான். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாப்பிள்ள. உனக்கான எண்ணம் ரொம்ப ரொம்ப பெருசு. விக்கி சொன்ன மாதிரி தான் நான் அந்த வெற்றியை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக காத்துட்டு இருக்கேன். அண்டு சவுண்ட்ஸில் ராஜ் நல்லையா ப்ரோ, சதீஷ் ப்ரோ வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நான் நன்றி சொல்றதை விட சாரி சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாரி ப்ரோ, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். பட் அதுக்கான ரிசல்ட் நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாத்துக்குமே அது தெரியும் நான் நம்புறேன். அப்புறம் டிஐ பாலாஜி சார், தீபாவளி கூட அந்த மனுஷன் நான் வீட்டுக்கு அனுப்பல. I very very sorry sir. Deepavali அன்னைக்கும் போகாம இங்க உட்காந்து எனக்காக ஃபைனல் ப்ராசஸும் எஃப்எம்எஸ் ப்ராசஸும் எத்தனை சேஞ்ச் சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே அதை வேலை பார்த்து கொடுத்த உங்களுக்கும் அஸ்வின் பிரதருக்கும் ரொம்ப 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 நன்றி சார். ப்ரொமோஷன்ஸில் ஒர்க் பண்ண ஜெகன் ப்ரோ, எனக்கு ஒரு பாட்டை எடுத்து கொடுத்தீங்க. ரொம்ப thanks bro. சொன்ன நட்புக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க. மறக்கவே மாட்டேன் பிரதர். நீங்க இல்லைன்னா அந்த பாட்டு என்னால் எடுத்திருக்க முடியாது. நன்றி நன்றி, thank you. And days bro, எடிட்ல இப்போ நைட்டு 1 மணி 2 மணினாலும் டேஸ் வந்துட்டு எனக்காக ஒர்க் பண்ணி கொடுத்த டேஸ், அவனுக்கும் ரொம்ப நன்றி. என்னுடைய மியூசிக் டைரக்டருக்கு நன்றி சொல்றதுக்கு முன்னாடி ராஜே, I'm very sorry. கடந்த 2 வருஷமா அவங்கள தான் நான் ரொம்ப இம்சப்படுத்திட்டேன். மியூசிக் டைரக்டர் ஜீனி பிரதருக்கு வந்துட்டு அந்த ஸ்டுடியோவில் மியூசிக் டைரக்டர் சித்து பிரதர் ஸ்டுடியோவுக்கு 3 பேர்த்துக்கு தான் ஆக்சஸ் இருக்கு. ஒன்று சித்து பிரதருக்கு, இன்னொன்று லக்ஷ்மிகாந்துக்கு, மூணாவது நான். எப்போ நேர காலம் தெரியாம போய் அங்கே உட்காந்துருப்பேன். ரொம்ப நன்றி ப்ரோ, எனக்கு உங்க வீட்டு பையனா என்னை ட்ரீட் பண்ணீங்க. ஆக்சுவலாக நீங்க எனக்கு சீனியர் இந்த இண்டஸ்ட்ரியில, பட் அப்படிலாம் இல்லாம brother, உங்களுக்கு ஓகேனா ஓகே, உங்களுக்கு இல்லைன்னா இல்லை அப்படின்னு இவருக்கெல்லாம் எனக்கு எவ்வளோ சேஞ்ச் சொன்னாலும் புன்னுருவலோட எனக்கு செஞ்சு கொடுத்தீங்க. Very very grateful brother. எனக்கு இந்த படத்துல எவ்வளோ பங்கு இருக்கோ சவுண்ட்ல பொறுத்த வரைக்கும் அதை விட ஜாஸ்தி பங்கு உங்களுக்கு தான் பிரதர். நீங்க அவ்வளோ எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தீங்க.
For supporting our film. எனக்கு ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் கல்யாணா கிட்ட தான் thanks சொல்லணும். ஏன்னா அவர் இல்லைன்னா நான் இந்த படத்தில் இருக்க மாட்டேன். ஸோ அவருக்குன்னு இந்த கேரக்டருக்கு இது வேணும் அது வேணும் இருந்துச்சு. தமிழ் நல்லா பேசணும், அது மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ட் சீன்ஸ் இருக்கு. எப்பவுமே நான் கொஞ்சம் யங்கா இருக்கு, அவ்வளோ மெச்சூரிட்டி கிடையாதுன்னு சொல்லுவேன். ஆனால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்கேன். அதனால thank you so much அண்ணா. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவர் இல்லைன்னா நான் இல்லை. இந்த மாதிரி ஒரு படத்துல நடிக்கிறது I feel so lucky. And then the production, Thank you so much. Then Rio, because I'm working with him for the second time, such a nice co-star. நான் எப்பவுமே அவர்கிட்டயும் சொல்லுவேன், இன்டர்வியூஸ்லையும் சொல்லுவேன். இப்போ அவருக்கே தெரிஞ்சு போச்சு, அவரே சொல்லுவேன், நான் தான் உனக்கு அந்த நைஸ் கோஸ்டார். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் பண்ணப்போ I was new to the industry. எனக்கு ரொம்ப ஆக்சுவலி நான் அவ்வளோ காட்ட மாட்டேன், இருந்தாலும் உள்ள நான் அப்படி இருந்துச்சு.
Nervous.
ஆமாம், புது லாங்குவேஜ். ஆனால் அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு எல்லாரும் செட்டில் எல்லாரும் என்ன ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான் ட்ரீட் பண்ண. அவர் ஸ்பெஷலி என்ன ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி இப்போவும் ஷூட்டில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல இருந்து கலை அண்ணா சொல்லி கொடுக்குற மாதிரி எனக்கு சொல்லி கொடுப்பேன். நார்மலாக அப்படி தேவையில்லை, அவருக்கு அவ வேலை பார்த்துட்டு போகலாம். ஆனால் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணிட்டு இருப்பாரு. ஈவன் டப்க்கு கூட என்ன நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. So I would like to thank you.
Oh, you gave, நீங்க தான் டப்பிங் பண்ணிருக்கீங்களா படம்?
ஆமாம், அவருக்கு நான் தான் பண்ணணும்னு சொல்லி பண்ண வச்சேன்.
That's nice. Okay.
So I would like to thank him. Then, like him, I am working with two other people for the second time, Varun and Sidhu Anna. ஜோலியும் அவங்க கூட தான் ஒர்க் பண்ணேன். Specially Sidhu Anna is like a family to me. எனக்கு கரியர்லேயே பெஸ்ட் பாட்டு கொடுத்தது அவங்க தான். So I am like always grateful to you. ஏன்னா இப்போவுமே என்ன எல்லா இடத்துலையும் உருகி உருகின்னு சொல்லி தான், உருகி உருகி இருக்கிற பொண்ணுன்னு சொல்லி. ஸோ அப்படி எனக்கு ரெக்கக்னைசேஷன் கொடுத்ததே அவங்க தான். ஸோ thank you அண்ணா. அப்புறம் எனக்கு ஆக்சுவலி தெரியல யாராச்சும் மிஸ் பண்ணி, மணி அண்ணா, அவரும் எனக்கு செட்டில் வந்து ப்ரொடியூசர் மாதிரி எல்லாம் காட்டல, எனக்கு வந்து ஃப்ரெண்டாக எப்போவாச்சும் வந்து பேசிட்டே போவேன். So thank you.
உங்களுக்காக வந்ததுல இருந்து அவரு விழுந்து விழுந்து கை தட்டிட்டு இருக்காரு ஒருத்தர். விக்கி, விக்கி.
விக்கி அண்ணாவுக்கும் எனக்கு ஆக்சுவலி ஷூட் டைமில் அவ்வளோ நாங்கள் அவ்வளோ பேசல.
ஓகே,
நான் அவ்வளோ போய் பேச மாட்டேன், எங்களுக்கு அவ்வளோ சீன்ஸும் கிடையாது. இப்போதான் ப்ரொமோஷன் டைமில் தான் நான் கொஞ்சம் பேசுகிறேன். அதுவும் அவர் என்ன ரொம்ப பேச வைக்கிறேன், அதனால நான் அவர் பக்கத்தில் அவ்வளோ போக மாட்டேன்.
பேச வைக்கிறார்.
தென் ஆக்சுவலி மாதேஷ் அண்ணா, அவளை நான் லாஸ்ட் வச்சிருக்கேன். மாதேஷ் அண்ணா அவரை எப்பவுமே எல்லாரும் கலாச்சிட்டே இருப்பேன். ஹீரோயினுக்கு மட்டும்தான் லைட் போடுவேன், ஹீரோயினை மட்டும்தான் அப்படி இப்படின்னு வைப்பேன். ஹீரோ ஆக்சுவலி ரியோ எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன், எனக்கு வந்து இந்த சைட் லைட்டே இல்லை, நான் மேக்கப்பே போட வேணாம்னு சொல்லிட்டு இருப்பேன்.
ஓகே,
ஸோ எனக்கு அவ்வளோ நல்லா லைட் போட்டு என்னை அழகாக காட்டியிருக்கேன். Thank you so much.
ரொம்ப ரசிச்சிருக்காரு மாதேஷ் இப்போ.
அவர் தான் எனக்கு ஆக்சுவலி ஃபோட்டோ ஷூட் டைமில் நான் கொஞ்சம் மேக்கப் போட்டேன், படத்தில் போடல.
Okay,
என் மூஞ்சியை பார்த்து நான் சொல்லிட்டேன், ஃபோட்டோ ஷூட்டில் நான் பார்த்தப்போ ஏன் இந்த பொண்ணு இப்படி இருக்குன்னு நினச்சேன், இப்போ நீ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன். நான் ஐயோ ஏன் இவர் இப்படி சொல்கிறேன்னு நினச்சேன்.
it's just natural beauty, கரெக்டா? நீ எதுக்குமா மேக்கப் போடுற? நீ நேச்சுரலாவே அழகா தான் இருக்கே.
ஆனால் அவர் சொன்னது அப்படி இருந்துச்சு.
So finally, thank you everybody for coming here. I feel very happy to be a part of this.
Okay, super. இந்த படத்தோட டைட்டில் நீங்க அக்செப்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு தெரியும், because நம்ம உட்கார்ந்து பேசும்போதே பெண்கள் தான் பாவம்னு சொல்றேன்.
நான் அக்செப்ட் பண்ணுவேன்.
ஓகே,
ஆக்சுவலி ஆண் மட்டும் பாவம்னு நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன்.
சொல்ல முடியாது.
ஆண் பாவம்னு ஓகே, பொண்ணுங்களும் பாவம் தான், அவ்வளோ.
கண்டிப்பாக உங்க லைஃப்ல நீங்க பார்த்த ரொம்ப பாவமான ஒரு ஆள்.
ஆக்சுவலி நான் சொல்லணும் லாஸ்ட்.